Poongaatru நேயர்களுக்கு வணக்கம். என் பெயர் ஆர் ஆர் வாசுதேவன். தற்சமயம் எனக்கு அறுபத்தோரு வயது முடிந்து அறுபத்தி ரெண்டு வயது நடந்து கொண்டிருக்கிறது. நான் பிறந்தது சென்னை திருவல்லிக்கேணியில் கோஷாஸ்பத்திரி என்று பிரபலமாக கூறப்படும் Kasturba Gandhi hospital for women and children. அங்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலாம் வருடம் மே மாதம் இருபத்தெட்டாம் தேதி வாசுதேவன் என்ற பாலகன் பிறந்தார். எனது தந்தை பெயர் கீழ்நத்தம் வீரராகவ ஐயங்கார் ராமசுவாமி. தாயின் பெயர் கோமாண்டூர் ஜெயலட்சுமி என்கிற ஜெயமணி. எனக்கு கூட பிறந்தவங்க ஒரு தம்பி ஒருத்தர் இருக்கார், ஸ்ரீனிவாசராகவன் என்று பெயர். நாங்கள் இருவர் தான். எனது பள்ளி பருவம் திருவல்லிக்கேணியில் ஆரம்பித்து முதல் ஐந்து ஆண்டுகள் தந்தை அவர்கள் இந்த பிஎஸ்என்எல் என்று இன்று அழைக்கப்படும், அன்று பிஎன்டி போஸ்ட் அண்ட் டெலிகிராஃபாக இருந்தது. அவர் பணிமாற்றம் காரணமாக பல ஊர்கள் சென்றதால் முதல் ஐந்து வருடம் பல்வேறு பள்ளிகளில் படிக்க நேர்ந்தது. அக்ஷராபியாசம் என்று சொல்லப்படும் முதல் பள்ளி என்று பார்த்தோமென்னால் சென்னை புரசவாக்கத்தில் உள்ள சிதம்பரம் செட்டியார் பள்ளியில் என்னை கொண்டு சேர்த்தார்கள். ஸோ அங்கே ஒரு ஐந்து வருடங்கள் வந்து இந்த மாதிரி வேறு வேறு பள்ளிகள், ப்ரீ கேஜி, எல்கேஜி, யூகேஜி பார்த்தீங்கன்னா பல பள்ளிகளை மாறி அதில் ஒரு மூன்றாவது வகுப்பு படிக்கும்போது கோயம்புத்தூரில் அப்பாவோட கூட இருந்து ப ஒரு வருஷம் இருந்து படித்தது. பின்ன ஐந்தாவது வகுப்பு வரும்போது இங்கே வந்து பிடிசி நர்சரி ஸ்கூல் என்று திருவல்லிக்கேணியில் ஒரு ஸ்கூல் இருக்குது, பார்த்தசாரதி டுட்டோரியல் காலேஜ் நர்சரி ஸ்கூல்னு. இப்போ ஐந்தாவது வகுப்பு சேர்ந்து பின்ன ஆறாவது வகுப்பு இந்து உயர்நிலை பள்ளியில் சேர்ந்துட்டேன். ஆறு முதல் பன்னிரெண்டு வரை அங்கே தான் படித்தோம். சின்ன வயதுலேருந்தே வந்து ஒரு இந்த நடை பயணத்தில் ஒரு ஆர்வம் உண்டு. வீட்டிலேருந்து கிட்டத்தட்ட ஒரு ஒரு கிலோமீட்டர் தூரத்தில் தான் அந்த மெரினா கடற்கரை உண்டு. அதனால வந்து தந்தையோட கூட பல நாள் நடப்போம், நண்பர்களோடையும் நடப்போம். அந்த மாதிரி நடக்கிறதுனா ரொம்ப பிடிக்கும். பிற்காலத்தில் அது பாத யாத்திரையாக கூட உருவானது. அதில் பார்த்தோம்னா அப்பா கூட வந்து நிறைய நாள் வந்து போஸ்ட் டின்னர் வாக் அப்படின்னு சொல்லுவாங்க. இரவு சாப்பாடு முடிந்த பிறகு நாங்கள் நடந்து போவோம். வாக்கிங் போகும்போது ஒரு நாள் ஒரு ரெண்டு பெரியவங்க, என்னை விட நல்லாவே பெரியவங்க, அண்ணா அப்படின்னு சொல்லுவோம். அவங்க ரெண்டு பேர் வந்து தீவிரமாக குனிஞ்சு எதையோ பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அவங்கள சுற்றி ஒரு பத்து பேர் நிற்கிறாங்க. என்ன இது கும்பலாக இருக்குது அப்படின்னு எட்டி பார்த்தோன்னா அப்போ தான் வந்து பார்த்தா முதல் முதலாக வந்து இந்த செஸ் போர்டு அப்படிங்கிற ஒரு சதுரங்கம்ங்கிற விஷயம் வந்து என்னோட வாழ்வில் அறிமுகம் ஆகுது. ஸோ இது ஐந்தாவது ஆறாவது வகுப்பு காலகட்டத்தில் அது அறிமுகமானது. அதற்கு பிறகு வந்து எங்கள் தாத்தா அவர்கள் திரு கே துரைசாமி ஐயங்கார் அவர் வந்து கணக்கு வாத்தியாராக இருந்த அதே ஸ்கூலில் வந்து என்னை சேர்த்து விட்டுட்டாங்க. ஸோ ஆறு டு பத்து அப்போ தான் வந்து இந்த பதினொன்றாம் கிளாஸை வந்து பத்தாம் கிளாஸு பன்னெண்டுன்னு பிரிக்கக்கூடிய ஒரு காலகட்ட தருணம். எங்களுக்கு ஒரு வருஷம் முன்னாடி அதை செஞ்சாங்க. ஸோ பத்தாவது வந்து எஸ்எல்சி ஆகிட்டு பின்ன பதினொன்று பன்னெண்டு வந்து ஒரு இந்த காமர்ஸ் குரூப் அப்படி சொல்லிட்டு ஒரு குரூப் எடுத்துக்கிட்டு அங்கே படிச்சுக்கிட்டு இருந்தோம் ஸ்கூலில். அது முடிந்து பிறகு வந்து அரும்பாக்கம் வைஷ்ணவா காலேஜில் கல்லூரியில் வந்து பிகாம் படிப்பு. அதற்கு மேற்கொண்டு மதுரை காமராஜ் பல்கலைக்கழகத்தில் வந்து கரஸ்பாண்டன்ஸில் மேல் படிப்பு எம்ஏ பொலிட்டிக்கல் சயின்ஸு படித்து முடித்தோம். இதற்கு இடையில் பார்த்திங்கன்னா அந்த அந்த எம்ஏ படிக்கக்கூடிய காலகட்டத்தில் வந்து முதல்ல ஒரு ஒரு வேலை கிடச்சிது, இந்த ஸ்டாஃப் செலெக்ஷன் கமிஷன் அப்படி சொல்லிட்டு. அப்போல்லாம் வந்து இந்த யூபிஎஸ்சி, ஸ்டாஃப் செலெக்ஷன், டிஎன்பிஎஸ்சி இந்த மாதிரி எல்லாம் எம்ப்ளாய்மெண்ட் நியூஸ் அப்படி சொல்லிட்டு ஒரு பேப்பர் வரும், அதை வாங்கி பார்ப்போம். அப்புறம் காம்படிஷன் சக்ஸஸ் ரெவ்யூ அப்படின்னு ஒரு மேகசின் வரும், அதுலேயும் நிறைய ஜாப்ஸ் எல்லாம் போடுவாங்க. அதை தவிர இந்த ஹிந்து எக்ஸ்பிரஸ்ஸு, மெயில், அந்த மாதிரி ட்ரினிட்டி மிரர், இந்த மாதிரி நியூஸ் பேப்பர்ஸ் எல்லாமும் வாங்கி பார்ப்போம். அதில் பார்க்கும்போது இந்த ஸ்டாஃப் செலெக்ஷன் கமிஷன் பரீட்சை எழுதி அது மூலமாக வந்து டெல்லியில் வந்து ஃபைனான்ஸ் மினிஸ்ட்ரி, நிதி அமைச்சகம், அதில் வந்து ஒரு வேலை வந்தது, அப்பாயின்மெண்ட் ஆர்டர் வந்தது. அதனால ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஐந்தாம் ஆண்டு டெல்லிக்கு போனோம். நான்கு மாதங்கள் டெல்லியில் ஒர்க் பண்ணும்போது அப்போ வந்து இந்த பேங்கிங் சர்வீஸ் ரெக்ரூட்மெண்ட் போர்டு அப்படின்னு ஒரு எக்ஸ் இது போர்டு இருக்குது. அந்த எக்ஸாம் எழுதி இன்டர்வியூ எழுதி கிளியர் பண்ணோம்னா அவங்க வந்து பேங்க்கில் ஜாப் கொடுப்பாங்க. அந்த ப்ராசஸையும் நான் வந்து வெற்றிகரமாக முடித்ததால் அப்போது கனரா வங்கியிலேருந்து ஒரு அப்பாயின்மெண்ட் ஆர்டர் வந்தது. ஸோ மேற்கொண்டு டெல்லியிலேயே அந்த நிதி அமைச்சகத்தில் தொடரணுமா இல்லை நிதி சம்பந்தப்பட்ட கனரா வங்கியில் வந்து போகணுமான்னு ஒரு ஒரு கேள்விக்குறி இருந்தது. இருந்தாலும் தாய் தந்தையர்கள் சென்னையில் இருக்கிறதால தாய் தந்தையரோட கூட சேர்ந்து இருப்போம் அப்படி சொல்லிட்டு அந்த வேலையை ராஜினாமா பண்ணிட்டு இங்கே வந்து கனரா வங்கியில் சேர்ந்தேன். முதல் போஸ்டிங் அப்படின்னு பார்த்தீங்கன்னா முதல்ல எங்கே கொடுத்தாலும் போகணும் அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை இருந்தது. அதனால சேலம் மாவட்டம் நாமகிரிப்பேட்டை பக்கத்தில் வந்து சீராப்பள்ளி அப்படிங்கிற ஒரு கிராமத்தில் தான் முதல் போஸ்டிங். ஸோ புது டெல்லியிலேருந்து நேராக வந்து சீராப்பள்ளிக்கு வந்துட்டோம். சேலம் முதல்ல கொஞ்ச நாள் பார்த்தீங்கன்னா சீராப்பள்ளிக்கு அருகில் இருக்கிற ராசிபுரம் அப்படிங்கிற ஊரில் ஒரு ஆறு மாதம் இருந்தேன். அது கிராமத்து வாழ்க்கை வந்து நகரத்திலேயே பிறந்து நகரத்திலேயே இருந்தவங்களுக்கு கிராமத்து வாழ்க்கை ஒரு வித்தியாசமாக தான் இருக்கும். எல்லாமே பார்த்திங்கன்னா ரொம்ப மெதுவாக தான் நடக்கும். அங்கெல்லாம் இப்போ பேங்க்குக்கே ஒருத்தர் வரார் அப்படின்னு சொன்னால் சென்னையிலலாம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒரு போர்டு எழுதி போட்டிருப்பாங்க, demand draft ten minutes, passing of cheque five minutes அப்படிலாம் போட்டிருப்பாங்க. கிராமத்துலேயும் அது போட்டிருப்பாங்க, அதை யாரும் பார்க்க மாட்டாங்க. அவங்க வந்து உக்காந்தாங்கன்னா நம்மளா அவங்க வேலையை முடிச்சுட்டு ஐயா நீங்கள் போகலாம் அப்படின்னு சொன்னால் தான் போவாங்க. அதர்வைஸ் அவங்க வந்து அவசரமே பட மாட்டாங்க. நிதானமாக வந்துட்டு ஒரு ஒரு சின்ன பிக்னிக் வந்த மாதிரி உக்காந்துக்கிட்டு இருப்பாங்க. ஸோ அது மாதிரி ஒரு மூன்றரை வருஷம் முடிஞ்சுது. அதுக்கு பிறகு சென்னையில் வந்தேன். சென்னையில் வந்துட்டு பார்த்திங்கன்னா கனரா வங்கியோட பலதரப்பட்ட கிளைகள், முதல்ல அங்கேருந்து தேனாம்பேட்டை, இங்கே வெங்கட்ரமணா சென்டர்னு சொல்லிட்டு டாக்டர் ராய் மெமோரியல் இன்ஸ்டியூட்னு ஒரு கேன்சர் ஹாஸ்பிட்டல் இருக்குது. அதுக்கு பக்கத்தில் இருக்கிற பில்டிங்கில் முதல் போஸ்டிங் வந்தது. அதற்கு பிறகு தம்புச்செட்டி தெரு, ஆயிரம் விளக்கு, மவுண்ட் ரோட், அதன் பின்ன ஸ்பென்சர் பிளாசா, அப்புறம் பெரிய காஞ்சிபுரம். அதற்கு பிறகு இங்கே சென்னை அண்ணா பல்கலைக்கழகம்குள்ளே இருக்கிற ஒரு கனரா வங்கியில் ஒரு போஸ்டிங் வந்தது. அண்ணா பல்கலைக்கழகத்திலிருந்து வடபழனி, அதற்கு பிறகு கடைசியாக கே கே நகர் அப்படி சொல்லிட்டு கிட்டத்தட்ட ஒரு முப்பத்தொம்போது வருடம் வங்கி வாழ்க்கை வந்து இந்த மாதிரி ஒரு கிட்டத்தட்ட ஒரு பத்து கனரா வங்கி கிளைகள் மூலமாக நடந்து முடிஞ்சுது. இது முடிஞ்ச தருணம் எப்போன்னு பார்த்தீங்கன்னா மே முப்பத்தி ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் பணி ஓய்வு கிடைத்தது. திருமணம், தாய் தந்தையர் பார்த்து வைத்த திருமணம் வந்து டிசம்பர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டில் நடந்தது. இந்த தொண்ணூற்றி நாலாம் வருடம் ஜனவரி மாதம் வந்து ஸ்ரீநிதி என்ற ஒரு அற்புதமான ஒரு பெண் குழந்தை இறைவனருளால் நமக்கு கொடுக்கப்பட்டது. இந்த தருணத்தில் வந்து இன்னொரு ஒரு முக்கியமான ஒரு ஒரு டெவலப்மெண்ட்டை வந்து நம்ம பார்க்க வேண்டியிருக்கு. அதாவது எப்படின்னா, கொஞ்ச நேரம் முன்னாடி சொல்லியிருந்தேன், திருவல்லிக்கேணியில் வந்து இரவு தந்தையோட கூட வந்து ஒரு வாக்கிங் போகும்போது சாப்பாட்டுக்கு பிறகு செஸ் அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து என்னோட கண்ணில் பட்டதுன்னு. அது வந்து ஒரு மனித முயற்சி, இறைவன் அருள் அப்படிங்கிற ரெண்டு விஷயம்தான் வந்து ஒரு என்னை எப்பவுமே நடத்திக்கிட்டு இருக்கு. அதனால பார்த்தீங்கன்னா அது மூலமாக வந்து அப்போ ஆரம்பிச்சது தான். அப்பாவுடைய கூடிய ஒரு உதவியால் போய் ஒரு லோக்கல் கடையில் போய் ஒரு ஒரு செஸ் போர்டு ஒன்று வாங்கினோம். அதை வாங்கிட்டு சுயமாக கொஞ்சம் வருஷம் விளையாடிக்கிட்டு இருந்தோம். ஒரு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தஞ்சிலிருந்து ஒரு ரெண்டு மூணு வருஷம் விளையாடினோம். அதுக்கு பிறகு வந்து கொஞ்சம் இந்த நியூஸ் பேப்பர் அப்புறம் மற்ற இன்ஃபர்மேஷன் எல்லாம் விசாரித்து பார்த்ததுல வந்து சென்னையிலேயே வந்து ஒரே ஒரு இடத்துல தான் வந்து ஒரு சதுரங்க அகாடமி அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று இருக்குது. எங்கே அப்படின்னா அந்த ரஷ்யன் கல்ச்சுரல் சென்டர் அப்படின்னு சொல்லிட்டு ஆழ்வார்பேட்டில் இருக்குது. அந்த ஹோட்டல் சோலாவுக்கு ஜஸ்ட் பிஹைண்டு, அதுக்கு சோலா ஹோட்டலுக்கு பின்னாடி அங்கே தான் இருக்குது.
அப்போ வந்து என்னோட தந்தையாரை வந்து கண்டினியூஸாக அவர்கிட்ட ஒரு இது பண்ணி வேண்டுகோள் விடுத்து, இது மாதிரி வீட்டில் விளையாடிக்கிட்டு இருக்கோம், பட் இதை மேற்கொண்டு கொஞ்சம் அடுத்த லெவலுக்கு கொண்டு போனோம்னா நம்ம போய் ஒரு ஒரு அதுக்கு வந்து ஒரு ட்ரைனிங் மாதிரி பண்ணால் தான் நல்லாயிருக்கும். விசாரித்து பார்த்ததுல வந்து இந்த டால் செஸ் கிளப் அப்படின்னு ஒரு கிளப் இருக்குங்க. அது டாலுங்கிறவர் யாருன்னா மைக்கேல் டாலுங்கிற ஒரு ரஷ்யன் வந்து முன்னாள் உலக சாம்பியன். அவரோட நினைவாக அதை வந்து டால் செஸ் கிளப் அப்படி சொல்லிட்டு அந்த ரஷ்யன் கல்ச்சுரல் சென்டரில் வச்சுருக்காங்க அப்படின்னு. அப்போ அவர் விசாரிச்சுட்டு வர சொன்னார். இன்னைக்கு கேட்டால் அது வந்து கொஞ்சம் ஒரு சாதாரண விஷயமா இருக்கும். அந்த காலகட்டத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தஞ்சில் பார்த்தீங்கன்னா ஒரு வருடத்துக்கான டால் கிளப்புக்கான சந்தா வந்து ஐந்து ரூபாய்கள். அன்னைக்கு வந்து அந்த ஐந்து ரூபாய் ஒரு பெரிய விஷயமா கூட இருந்தது. அதுக்கு பிறகு அங்கே வந்து கொண்டு அப்பாவே ஜாயின் பண்ணி கொடுத்துட்டாரு. எனக்கு பிறகு என் தம்பியும் வந்து அங்கே வந்து ஜாயின் பண்ணிட்டாரு. அப்போ பார்த்தீங்கன்னா அது வந்து திங்கள், வியாழன், சனி மற்றும் ஞாயிறு நாலு நாள் அந்த கிளப்பு திறந்திருக்கும். திங்கள், வியாழன், சனி வந்து சாயங்காலம் ஒரு அஞ்சரைலேருந்து ஒம்போதரை வரைக்கும். பின்ன ஞாயிற்றுக்கிழமை காத்தால ஒரு ஒரு ஒம்போதுலேருந்து ஒரு மணி வரைக்கும். இது தவறாமல் எல்லா நாளும் நாங்கள் அங்கே போவோம், பயிற்சி பண்ணுவோம். ஸோ இது மாதிரி பல நாட்கள் பல நாட்கள் அங்கே போய் பயிற்சி எடுத்தது. அதில் முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அதே அப்போது சென்னையிலேயே வந்து அந்த ஒரே ஒரு செஸ் அகாடமி தான் இருந்தது. அதனால யார் வந்து அங்கே இம்ப்ரூவ் பண்ணணும் அப்படின்னு சொன்னாலும் அந்த ஒரு இடம் தான் இருக்குது. அந்த டால் செஸ் கிளப்பில் உருவானவர் தான் திரு விஸ்வநாதன் ஆனந்த் அவர்களும். அதனால அவரை வந்து பல முறை வந்து அவரை வந்து அங்கே வந்து சந்திக்க வாய்ப்பு கிடைக்கும். அவர் விளையாடும் போது பார்த்து நம்ம இம்ப்ரூவ் பண்ணுறதுக்கும் அது வந்து ஒரு பெரிய ஒரு வித்தாக இருந்தது. அந்த காலகட்டத்திலேருந்து பார்த்தீங்கன்னா ஸ்கூல் மற்றும் காலேஜு, ஸ்கூலில் ஒரு இருமுறை சாம்பியனாக இருந்தது, காலேஜில் ஒரு இருமுறை சாம்பியனாக இருந்தது. அதுக்கப்புறம் வந்து இது East Madras secondary school athletic association அப்படி சொல்லுவாங்க, அதில் ஒரு முறை சாம்பியன் ஆனது. இப்படி தொடர்ச்சியாக வந்து படிப்பும் சதுரங்கமும் நமக்கு வந்து ஒரு ஒரு ரெண்டு டபுள் ரயில்வே ட்ராக் சொல்லுவாங்க இல்லைங்களா, அது மாதிரியே வந்து நம்ம கூடயே வந்துக்கிட்டே இருந்தது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் வந்து மாமல்லபுரத்தில் சதுரங்க ஒலிம்பியாட் அப்படின்னு நடந்தது. ஒரு இரநூறு நாடுகள் அதில் பங்கேற்றாங்க. இந்தியா மிக அற்புதமாக விளையாடி அதில் வந்து வெண்கல பதக்கம் வென்றாங்க ஆண்கள் பெண்களில். அப்போ வந்து ஒரு வாய்ப்பு என்ன அப்படின்னா, அந்த டோர்னமெண்ட்டு பற்றி தமிழ்நாடு அரசு சார்பில் இந்த டிஐபிஆர் அப்படின்னு சொல்லுவாங்க, அந்த டிபார்ட்மெண்ட்டுக்கு வந்து ஒரு காஃபி டேபிள் புக்கு அதை எழுதக்கூடிய ஒரு வாய்ப்பு அடியனுக்கு வந்தது. ஸோ அந்த புக்கை வந்து எழுதினதால் அது ஒரு நானும் திரு எல் ராமச்சந்திரன் ஒருத்தர், அவர் வந்து ஃபுல்லாக ஃபுல்லாக அந்த ஃபோட்டோகிராஃபி பண்ணியிருந்தார். அது செஸ்ஸோடைய நூறு வருஷம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலில் வந்து சதுரங்க உலக சதுரங்க கழகம் வந்து பிரான்ஸ் நாட்டில் பாரிஸில் வந்து பதிவு செய்யப்பட்டது. அது அந்த நூறு வருடங்கள் செஸ்ஸை பற்றியும் அந்த மாமல்லபுரத்தில் நடந்த அந்த போட்டிகளை பற்றியும் ஒரு புத்தகமாக கொண்டு வந்து அது வந்து தமிழ்நாடு அரசுக்கு வழங்கப்பட்டது. இப்போது ரீசெண்டாக வந்து போன டிசம்பரில் வந்து திரு குகேஷ் அவர்கள் உலக சாம்பியன்ஷிப் வெற்றி பெற்ற போது அவருக்கு தமிழ்நாடு அரசு கூட ஒரு ரொக்கமாக ஐந்து கோடி கொடுத்தது. அப்போ அந்த புஸ்தகத்தை வந்து அவருக்கு அன்பளிப்பாக கொடுத்துருக்காங்க. அந்த ஃபோட்டோவில் நான் அதை பார்க்க நேர்ந்தது. இப்போ பார்த்தீங்கன்னா வயது அப்படிங்கிறது வந்து ஒரு மனசு சம்பந்தப்பட்ட விஷயம்தான். நல்ல உடல் நலம், மனநலம், ஓரளவுக்கு நிதி நலம், இது எல்லாமே இருந்து குடும்பமும் வந்து நலமாக போயிட்டு இருந்ததுன்னா, உங்களுக்கு வந்து இந்த உழைக்கக்கூடிய மனநிலையும் இருந்ததுன்னா நீங்கள் நல்லபடியாக அதை வந்து மேற்கொண்டு எடுத்துக்கிட்டு போயிட்டே இருக்கலாம். அப்போ எதற்கு சொல்ல வரேன் அப்படின்னு சொன்னான்னா, இப்போது புடாபெஸ்டில் இந்தியா வந்து கோல்டு வின் பண்ணிட்டு அப்படி சொல்லியிருந்தேன் இல்லைங்களா. அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா நவம்பர் டிசம்பரில் வந்து சிங்கப்பூரில் உலக சாம்பியன்ஷிப்பில் நம்ம திரு குகேஷ் அவர்கள் வந்து உலக பட்டத்தை வென்றிருந்தார். ஸோ அங்கேயும் வந்து ஒரு நிருபராக போய் ஒரு அந்த ட்ரினிட்டி மிரர் சொல்லிட்டு சென்னையிலேருந்து இந்த மாலை முரசுன்னு ஒரு பதிப்பகம் வருது, அவங்களுக்கோசரம் அந்த டோர்னமெண்ட்டெல்லாம் ரிப்போர்ட் பண்ணிக்கிட்டு இருந்தேன். ஸோ எங்கே போனாலும் வந்து ஒரு கேள்வி கேட்பாங்க, நீங்கள் தனியாக வந்திருக்கீங்களா, தனியாக வந்திருக்கீங்களான்னு. அது தனிமை அப்படின்றது கிடையாது. இறைவன் எப்பவுமே நம்ம கூட தான் வர்றாரு. நமக்கு வந்து உடல் பலம் மனபலம் இருந்து அந்த செய்யக்கூடிய விஷயத்துல ஒரு ஈடுபாடு அப்படின்னு ஒன்று இருந்துச்சுன்னா அதை வந்து நம்ம தொடர்ச்சியாக செஞ்சுக்கிட்டே இருக்கலாம். இது மேற்கொண்டு நான் சொல்ல விரும்புறது என்னன்னா, ரிட்டையர்மெண்ட் அப்படிங்கிறதே வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரு அரசாங்கம் கொடுக்கக்கூடிய ஒரு ஓய்வு தான் அது. நீங்கள் உங்களுக்கு கொடுக்கக்கூடிய ஓய்வு கிடையாது. இப்போ நீங்கள் கேஎஃப்சி அப்படின்னு ஒரு பெரிய ஒரு அவுட்லெட் இருக்குது உலகம் ஃபுல்லாக. அவர் பார்த்தீங்கன்னா அவர் வந்து ஒரு அறுபது அறுபத்தஞ்சு வயசுக்கு மேலே தான் அதை ஆரம்பித்தார். தொண்ணூறு வரைக்கும் அதை நடத்திக்கிட்டு இருந்தார் சக்ஸஸ்ஃபுல்லாக. ஸோ வயசு அப்படிங்கிறதே பார்த்தீங்கன்னா நம்ம வந்து மனசு சம்மந்தப்பட்டது தான். அதனால வந்து நமக்கு பிடிச்ச ஒரு விஷயம், ஏன்னா வேலை செய்கிற காலகட்டத்தில் வந்து அதுக்கு நமக்கு நேரம் ஒதுக்கி இருக்க முடியாது. குடும்ப சூழ்நிலைகள், அந்த லௌகீகத்தை வாழ்க்கையோட பாரம், இதெல்லாம் இருக்கும். அதெல்லாம் இல்லாமல் இப்போ நீங்கள் வந்து இது பண்ணிட்டீங்களா, ரிட்டையர்மெண்ட் ஆகிட்டீங்களா, உங்களுக்கு பிடிச்சது ஒரு ஒரு உங்களுக்கு பெயிண்டிங் வருமா, இல்லை நீங்கள் எழுத உங்களுக்கு சந்தோஷமா, இல்லை நடைப்பயணம் பிடிக்குமா, இல்லை மியூசிக்கில் ஒரு ஈடுபாடு இருக்குமா, எதை வேணால் எடுத்துக்கலாம். இல்லை ஒரு சோஷியல் சர்வீஸு, குழந்தைங்களுக்கு உதவி செய்கிறது, அந்த மாதிரி ஏதாவது ஒரு விஷயத்தை நீங்கள் எடுத்துக்கிட்டு அதை வந்து உங்களுடைய ஒரு பெரிய பரிணாம வளர்ச்சியாக நீங்கள் கொண்டு போகலாம். ஏன்னா உங்கள் திறமை வந்து என்ன இருக்குங்கிறது வந்து அது நீங்கள் ஒரு ஒரு சின்ன ஒரு முயற்சி பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும். அதோட விளைவுகள் வந்து ரொம்ப ஆச்சரியமாக இருக்கும்.
உங்களுக்கே வந்து உங்களை ஒரு ஒரு மூணு வருஷம் அஞ்சு வருஷம் கழிச்சு அடையாளம் தெரியாது, இப்படி இருந்தால் நான் இப்படி இருக்கேன் நான் அப்படின்னு நினைக்கிறேன். ஆனால் என்ன அதுக்கு தேவை அப்படின்னா முயற்சி தான். முயற்சி திருவினையாக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க இல்லைங்களா? அதனால ஒரு ஒரு சின்ன ஒரு ஒரு சீடை வந்து விதைச்சு பாருங்க, அது வந்து ஒரு பெரிய ஆலமரமாக வந்து உங்களையே வந்து வந்து உங்களுக்கு அந்த ஒரு பர்மனெண்ட்டாக அது உங்களுக்கு ஒரு நிழலும் கொடுக்கும், உங்களுக்கு மன குளிர்ச்சியையும் கொடுக்கும், வாழ்க்கையில் வந்து ஒரு சந்தோஷத்தை கொடுக்கும் அப்படி சொல்லி இந்த பூங்காற்றுக்கு இந்த வாய்ப்புக்கு நன்றி சொல்லி எல்லாருக்கும் விடைபெறுகிறேன். வணக்கம். Poongaatru, இது நாளைய நல்வாழ்விற்கான வழிகாட்டி.